ஐயாயிரத்தி எண்ணூறு ரூபாயிலேருந்து உங்கள்கிட்ட Monitor எடுக்கலாமா?
சவுண்ட் குவாலிட்டி பிடிக்கலையேண்டா நாங்கள் திருப்பி எடுப்போம்.
நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயிலேருந்து லேப்டாப் எடுக்கலாமா?
பத்து வீதம் தொடக்கம் ஐம்பது வீதம் வரைக்கும்.
முப்பது வீதம் டவுன் பேமெண்ட்டை கட்டிட்டு போனுகளை பெற்றுக்கொள்ளலாம்.
வடக்கு மாகாணத்தில் நாங்கள் முதல் முறையாக
மூன்று மொழியும் உள்ள கீபோர்ட் ஆயிரம் ரூபாய். இரவுலையும் பகல் மாய் குவாலிட்டி தரும். ஒரு வருஷம் வாரண்டியும் மூவாயிரத்தி அறுநூறுவா டிஸ்கவுண்ட்டும் கொடுக்கும்.
வெளியால் எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபா போகிறது நாங்கள் அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்போம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான ஸ்லிம் பதினையாயிரத்தி அஞ்சூறுரூவா டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். பார்கோட் ஸ்டிக்கரும் பிரிண்ட் பண்ணலாம், பில்லும் பிரிண்ட் பண்ணலாம். Seven eight gen gaming P C கேமிங்குக்கோ we எடிட்டிங்கோ eight GB எழுநூற்றம்பது ரூபா. நான் ஆரம்பத்தில் நான் பிசி வேண்டேக்கில் வந்து நான் சரியாக கஷ்டப்பட்டேன். கடைக்காரர் வந்து எங்கள்கிட்ட எடுத்துக்கொள்ளலாம்.
ஹாய் செலிபிரிட்டிஸ், நான் தான் Unkal Thuva. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்தாங்கன்னா ஐடி சம்பந்தமான ஒரு கடைக்கு தான் வந்தாங்க. இந்த கடை வந்து அவங்க எட்டாவது அனிவர்சரியை முன்னிட்டு பத்து வீதத்திலிருந்து ஐம்பது வீதம் வரைக்கும் மாபெரும் ஒரு ஆஃபர் ஒன்று கொடுக்குறாங்க. அப்படி எந்த கடை இந்த ஆஃபரை கொடுக்குதுன்னா நம்மட சதுலெக்ஸ், கணனிகளின் சாம்ராஜ்யமான இந்த சதுலெக்ஸ் தான் இப்படி ஒரு ஆஃபரை கொடுக்குறாங்க. இந்த கடை எங்கே இருக்குன்னா யாழ்ப்பாணத்தில் நாவலர் வீதியில் சொப்லோஜிக்கு பக்கத்தில் இந்த கடை இருக்குது. இந்த கடைக்குள்ளே போய் உண்மையாகவே அவங்க என்னென்ன பொருட்களுக்கு என்னென்ன ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்கன்னு தான் வீடியோவோட பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இப்போ எங்கென்ன கடை, அதாவது சதுலெக்ஸில் எட்டாவது அனிவர்சரியை முன்னிட்டு ஆஃபர் ஒன்று கொடுக்குறீங்கண்ணே. என்ன மாதிரி ஆஃபர், எத்தனை நாளைக்கு?
மாசான ஆஃபர் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
மாசான ஆஃபர் என்ன
மாசான ஆஃபர் வந்து மாசா கொடுத்து கொண்டிருக்கிறோம். இது வரைக்கும் நாங்கள் செய்யல. எட்டாவது அனிவர்சரிக்கு நாங்கள் மிக பிரமாண்டமாக செய்து கொண்டிருக்கிறோம். ஸோ அதில் மிகப்பெரிய சக்ஸஸும் வந்து கொண்டிருக்குது எங்களுக்கு.
வந்து இருக்கேண்ணே. ஏற்கனவே என் நண்பன் டூ கே சுரன் வீடியோ போட்டிருப்பார். இப்போ நானும் வீடியோ போட போகிறேன். அதை பார்த்துட்டு யாராவது நீங்கள் வந்து வாங்கக்கூடிய மாதிரியும் இருக்கு. வேணாண்ணா, எத்தனாம் தேதியிலேருந்து எத்தனாம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குண்ணா?
நிச்சயமாக இப்போ எனக்கு பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சி இருபத்தி ரெண்டு மட்டும் தான் அந்த டேட் வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன். நான் பெர்மனெண்ட்டாக வந்து எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருந்தபடியால் இப்போ அது வந்து நிறைய பேர் கேட்டு கொண்டிருக்கிறேன். அதை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி தர சொல்லி வெளி மாவட்டத்தில் இருந்து.
ஆ ஓகே, கொஞ்சம் நாள் நீடிக்க போகிறீங்க.
ஸோ அதை பற்றி நான் யோசிச்சு கொண்டு இருக்கிறேன் யோசிச்சு கொண்டு இருக்கிறேன். நான் இன்னும் ஃபிக்ஸட் ஆக இல்லை எனக்கு எனக்கு
ஆ ஏழு. அப்போ கீழே இருக்கிறவங்க நம்பருக்கு தொடர்பு கொண்டுட்டு என்ன ஆஃபர் இருக்கா இல்லையான்னு கேட்டுட்டு வரலாமா?
நிச்சயமாக இந்த மாதம் எங்கள்கிட்ட இருக்க எல்லா ப்ராடக்ட்டுக்குமே வந்து நாங்கள் எங்களுக்கு கிட்டத்தட்ட முந்நூறு ப்ராடக்ட்டுக்கு மேலே இருக்குது.
என்னென்ன பொருட்களுக்கு ஆஃபர் கொடுக்குறீங்க?
நாங்கள் முந்நூறு ப்ராடக்ட்டுக்கு மேலேயும் வந்து நாங்கள் அவ்வளோத்துக்குமே எங்கள்கிட்ட இருக்க எல்லாத்துக்குமே வந்து ஆஃபர் கொடுத்து கொண்டாந்து இருக்கோம்.
எல்லாத்துக்கும் ஆஃபர் கொடுக்குறீங்களா?
ஓ எல்லாமே தனி ஓகே, தனித்தனியாக சொல்ல இல்லாது, ஆனால் எல்லாத்துக்குமே ஆஃபர் இருக்குது.
ஓகே, அப்போ போய் ஒரு ஒரு ஆஃபராக பார்ப்போமாண்ணா?
மெயினான ப்ராடக்ட்
எல்லாத்துக்குமே கிட்டத்தட்ட ஒரு பத்து வீதத்துலேருந்து ஐம்பது வீதம் வரைக்கும் ஆஃபர் கொடுக்குறீங்க.
ஐம்பது இதுக்கு மேலேயும் நாங்கள் ஆஃபர் கொடுத்து கொண்டு இருக்கிறோம்.
என்ன இப்போ என்னென்ன ஆஃபர்னு போய் பார்ப்போமா?
ஓகே, நாங்கள்
ஓ, இதில் பார்த்தோம்னா Monitor ஐட்டங்கள் இருக்கு. என்னண்ணா
இந்த மானிட்டருக்கு நாங்கள் கொடுக்குறோம் வந்து பதினோராயிரம் ரூபா நாங்கள் வந்து
விலை குறைச்சி கொடுக்குறீங்க?
விலை குறைச்சி கொடுத்துருக்குறோம்.
ஆ ஓகே ஓகே. இது வந்து பிராண்ட் நியூ தானே என்ன?
சரியா? இது வந்து பிராண்ட் நியூ டூ இயர்ஸ் வாரண்டியோட கொடுக்குறோம். அசூசுண்ட வந்து அது அசூசுண்ட V A twenty seven E model வந்து நாங்கள் வந்து இது வந்து நாங்கள் நாற்பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் அதில் நாற்பத்தொம்பதாயிரத்தி அஞ்சூறுரூவாக்கு நாங்கள் இதில் கொடுப்போம்.
ஆ ஓகே ஆ ஓகே. இது வந்தோன்னா எத்தனை இன்ச்சு?
ரைட், அதோட பெஸ்ட் ப்ரைஸ் வந்து இது இருபத்தேழு இன்ச் இருபத்தேழு இன்ச்சு ஃப்ரேம்லெஸ் டூ இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம்.
இருபத்தேழு இன்ச்சு Monitor வந்து ரெண்டு வருஷம் வாரண்டி கொடுக்குறீங்க. ஓகே,
அதே மாதிரி இபு இபூமி என்ற இதுவும் வந்து இருக்குது. இதுவும் ஒரு நல்ல பிராண்ட் உண்டு. இப்போ இதுவும் ஸ்ரீலங்கன் ப்ராடக்ட் தான் வந்து ஸ்ரீலங்கனில் இது அசம்பிள் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து ஐபிஎஸ் பேனல் தந்திருக்கிறாங்க வந்து. இதுக்கு வந்து ஒன் இயர் வாரண்டி. மூவாயிரத்தி இரநூறு டிஸ்கவுண்ட்டில் நாங்கள் கொடுக்குறோம். பதினைஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு இந்த இது வந்து கொடுக்கலாம். எடுத்து எங்கள்கிட்ட எடுத்துக்கொள்ளலாம்.
எடுத்துக்கொள்ளலாம் என்ன? அப்போ எல்லாமே உங்கள்ட்ட டிஸ்கவுண்ட்லாம் இருக்கு.
டிஸ்கவுண்ட்ல இருக்குது, பெஸ்ட் ப்ரைஸில் இருக்குது.
அப்போ பேசிக் தொகைண்டா எவ்வளோத்துல இருந்து இருக்கு?
பேசிக் இதுக்கு நாங்கள் பதினேழு இன்ச்சு கொடுத்து நாங்கள் அயோடேட் அந்த ஜப்பான் Monitor வந்து இது வந்து நாங்கள் முதல் ஏழாயிரம் ரூபாய் கொடுத்து கொண்டு இருந்தோம் நாங்கள். இப்போ நாங்கள் கொடுக்குறோம் ஐயாயிரத்தி எண்ணூறுரூவாயை கொடுக்குறோம்.
அப்போ ஐயாயிரத்தி எண்ணூறுரூவாயிலிருந்து உங்கள்ட்ட எடுக்கலாம்.
ஐயாயிரத்தி எண்ணூறுரூவாயிலிருந்து எங்கள்கிட்ட மானிட்டர்ஸ் வந்து இருக்குது.
ஆ ஓகே.
அதே மாதிரி நீங்கள் விரும்பினா ஒன் இயர் வாரண்டியோடையும் பெற்றுக்கொள்ளலாம். ஒன் இயர் வாரண்டியோட கொஞ்சம் கா உங்களுக்கு சின்ன சார்ஜ் வந்து கூடும்.
ஆ எப்போ காசு ஒன்று கூடும் என்ன?
ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கூடும் ஒன் இயர் வாரண்டியோட உங்களுக்கு.
ஆ ஓகே. இப்போ ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாய் பார்க்காம உங்களுக்கு சேஃப்டியாக தான் பார்ப்பீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கலாம் என்ன?
ஆயிரத்தி அஞ்சூறு இருந்தால் நாங்கள் உங்களுக்கு ஒன் இயர் வாரண்டி நாங்கள் இது தருவோங்க.
ஓகே.
நம்ம மூட்டைக்கு
இப்போ இதுகளெல்லாம் எல்லாமே டிஸ்கவுண்ட்லாம் போகுது நம்ம மேட்டர்
ஓ எல்லாமே உங்களுக்கு இது ஹெச்பி வந்து இது எல்சிடி ஆனால் எல்இடி தான். எல்இடி Monitor வந்து டெல்லும் இருக்குது, எங்கள்கிட்ட ஹெச்பியும் இருக்குது. இப்போ இது வந்து இருபத்தி மூணு இன்ச்சு நாங்கள் கொடுக்குறோம் பன்னெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவாயை கொடுக்குறோம் நாங்களுக்கு.
எவ்வளவு? பன்னிராயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு அந்த இதுதானே.
பன்னெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா. ஓ
இது வந்து ஒரு பேசிக் ஓகேண்ணே, பேசிக்காக தொடங்குறாங்களே.
ஓ எல்லாம் பேசிக்கில் இது இது பெரிய Monitor. இது பேசிக் வந்து இப்படி இருக்குது. இது பெரிய Monitor.
ஆ ஓகே. இது பெரிய Monitor.
இப்போ எடிட்டிங்களுக்கெல்லாம் ஓகே.
இல்லை இந்த பெரிய சைஸுக்கு இந்த ப்ரைஸ் ஓகே, உண்மையாகவே லாபம் தான் சொல்லுவேன்.
பன்னெண்டாயிரத்தி அஞ்சூறுவாய் கொடுக்குறோம். இது இருபத்தி மூணு இன்ச்சு தானே.
இருபத்தி மூணு இது கணக்கு
இருபத்தி மூணு இன்ச்சு இருபத்தி மூணு இன்ச்சு வந்து நாங்கள் அதை வந்து அதை விலையே கொடுக்குறோம் வந்து.
ஆ ஓகே. பன்னிராயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நீங்கள் கொடுக்குறீங்க. அங்கால வந்து
ஓ மற்ற இதில் வந்து நீங்கள் எங்கள்கிட்ட பெற்றுக்கொள்ளைகளை வந்து உங்களுக்கு நாங்கள் ஃப்ரீ வவுச்சர் ஒன்று கொடுக்குறோம் தானே. இப்போ அதில் உங்களுக்கு தௌசண்ட் டிஸ்கவுண்ட் ஆகும். ஃப்ரீ தௌசண்ட் பெறுமதியான ஆயிரம் ரூபா பெறுமதியான ஃப்ரீ வவுச்சர் ஒன்று வரும்.
ஆ அது வந்து இங்கே நீங்கள் ஏதாவது வாங்கலாமே.
அதை நீங்கள் நெக்ஸ்ட் டைம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்க தௌசண்ட் டென் தௌசண்ட் பர்ச்சேஸ் பண்ணிக்க வந்து அந்த ஆயிரம் ரூபா கழியும் ப்ளஸ் அதுக்கு வேறு டிஸ்கவுண்ட்டும் வரும். டோட்டலாக உங்களுக்கு அப்படி
ஆ ரைட் ரைட் ரைட். இவங்க அந்த சிஸ்டத்தை பார்த்துறீங்களா? இந்த காட்டு வாங்குறார்கள், அதாவது இவங்க அனிவர்சரிக்கு வாங்குற கஸ்டமர்ஸுக்காக இவங்க வந்து ஆயிரம் ரூபா வவுச்சர் தராங்க. இந்த வவுச்சர் வந்து அடுத்த வாட்டி நீங்கள் ஒரு பொருள் வாங்கினீங்கன்னா அந்த ஆயிரம் ரூபா உங்களுக்கு விலை குறையும். என்ன பத்தாயிரத்துக்கு மேலே.
பத்தாயிரம் அது பத்தாயிரம் பேமெண்ட் கண்டிஷன். ஓ பத்தாயிரம் ரூபாய் விலை கொடுக்கல.
ஓகே, பத்தாயிரத்துக்கு மேலே வாங்குறாங்களுக்கு அந்த பொறுமதி வந்து குறையும். இந்தியாவில் வந்து லேப்டாப் அது கிடக்கு.
ஓ
எல்லாம் என்ன என்ன எவ்வளோத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகுது?
லேப்டாப்ஸ் வந்து நாற்பத்தி ஏழாயிரத்தி அஞ்சூறுரூவாயில இருந்திருக்கு. ஆனால் ஒவ்வொன்றுமே வந்து பிராண்ட் நியூ கண்டிஷன் வந்து பிராண்ட் நியூ எங்கள்கிட்ட எடுக்கலாம். ஆனால் நீங்கள் இதில் சூம் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு க்ரஷ் ஒன்றுமே இல்லை. அப்படி ஒரு நீட்டான கண்டிஷன், பிராண்ட் நியூ கண்டிஷனில் தான் நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கோம். நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
நாற்பத்தி
ஸோ நாங்கள் இப்போ ஐஃபை ஓ
நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவாயிலிருந்து லேப்டாப் கொடுக்குறாங்க.
ஐஃபை டென் ஜென் எல்லாம் இதெல்லாம் பெரிய லேப்டாப்ஸ்.
இதெல்லாம் பெரிய லேப்டாப். இதை எத்தனை இதென்ன
இது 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 ஃபிஃப்டீன் பாயிண்ட் சிக்ஸ் வந்து. அதே மாதிரி இது இப்போ இது பின்னு கொண்டு கொடுந்தது இது
எல்லாம் ஒரு ஸ்லிம்மாக இருக்கும் என்ன?
இது இது வந்து ஸ்லிம், இப்போ ஸ்லிம்முக்கு தான் எடுக்கிற வேல் வந்து.
ஆ ஓகே ஓகே.
இதுவும் வந்து ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது. இது வந்து நாங்கள் என்ன ப்ரைஸ் ஃபிஃப்டீன் பாயிண்ட் சிக்ஸ் வந்து நார்மலாகவே ப்ரைஸ் கூட.
ஹெச்பி என்ன? ஓகே,
இது வந்து ஐ த்ரீ எயிட் ஜென் வந்து நாங்கள் கொடுக்குறோம் வந்து எவ்வளோன்னு சொன்னால் அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறோம்.
அறுபத்தி ரெண்டாயிரத்துக்கு.
வெளியால் எண்பத்தி ரெண்டாயிரம் ரூபா போகிறது, நாங்கள் அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறோம்.
அப்போ கிட்டத்தட்ட இருபதாயிரம் ரூபாய் கிட்ட விலை குறைச்சி கொடுக்குறாங்க வெளி விலையோட ஒப்படைக்கு ஏன்னா.
அவள் ஃபிஃப்டீன் பாயிண்ட் சிக்ஸ் இல்லை, ஃபிஃப்டீன் பாயிண்ட் சிக்ஸில் மினிமம் நாங்கள் பதினைஞ்சாயிரம் ரூபாய் கிட்ட டிஸ்கவுண்ட் பண்ணி இருக்கிறோம் எங்கட இதை இதை மற்ற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான ஸ்லிம் டிஸ் இதுகள் வந்து ஸ்டைலிஷானது.
ஓகே ஓகே. இப்போ உங்கள்கிட்ட வந்து என்னென்ன?
ஸோ இதை நாங்கள் இது வந்து எப்படி பார்த்தீங்கன்னா ஐ ஃபைவ் டென் ஜென் எண்பத்தி எட்டாயிரம் ரூபாய் கொடுக்குறோம்.
ஆ ஓகே, எண்பத்தி எண்பத்தெட்டு எல்லாம் அனிவர்சரிக்கா தானே?
தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபாய் கொடுத்தது இப்போ நாங்கள் கொடுக்குறோம் எண்பத்தி எட்டாயிரம் ரூபாய்.
இப்போ இந்த ஆஃபர் வந்து புற இருக்காதானே?
அனிவர்சரி ஆஃபர் இல்லை இல்லை,
அப்போ இந்த மாதம், அதாவது நான் கொஞ்சம் நீடிச்சிட்டீங்க, இந்த மாதத்துக்குள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு மேபி எடுக்கலாம் என்ன?
நடிச்சிருக்கிற ஐடியா போட்டுருக்கிறோம். பட் இது எங்களுக்கு வந்த இது ஆஃபர் தொடங்கினதுக்கு இது மூன்றாவது ஸ்டாக்.
மூன்றாவது ஸ்டோக்கா என்ன இருக்கும்?
மூன்றாவது ஸ்டாக். அடுத்த ஸ்டாக் வந்து இப்போ இது வந்த ஸ்டாக்கில் அரைவாசி முடிஞ்சுது.
ஆ
இது மூன்றாவது ஸ்டாக் வந்து எங்களை கையிருப்பில் இருக்கும் வரைக்கும் தான் எங்களுக்கு அந்த சாமான் வந்து இருக்கும்.
முடிஞ்சுதா?
அதுக்கு சில உள்ள ப்ரைஸ்கள் சேஞ்ச் ஆக சான்ஸ் இருக்குது. எங்களுக்கு வேறு சான்ஸ்
சரி சார். அப்போ கையிருப்பு இருக்கும் வரைக்கும் அப்போ ஃபோன் அடிச்சிட்டு ஃபோன் அடித்து கேட்டு பார்த்துட்டு வரலாம் என்ன?
இருக்கும் வரைக்கும் நாங்கள் அதை கொடுத்து கொண்டே இருப்போம்.
அது சும்மா வேணாம். இப்போ இந்தியாவில் வந்து ஹோம் ஆஃபராக கொடுக்குறீங்க என்ன?
ஃபோன் பண்ணி கேட்டால் நீங்கள் நிறைய பேர்லாம் பிரச்சனை. இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு இது என்ன சொல்கிறோம், இப்போ கடைக்காரருக்கு ஒரு நல்ல ஒரு சூட்டபிளான ப்ரைஸில் மெகா ஆஃபர்ன்ட்டு தான் சொல்லுவோம். இது வந்து என்னடா ஃபஸ்ட் சிஸ்டத்துக்குரிய எல்லா இதுகளும் இருக்குது.
ஆமாம்,
இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இதுக்கு வந்து பதினையாயிரத்தி அஞ்சூறுரூவா டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். வந்து எண்பத்தாறாயிரத்தி எண்ணூறுரூவாய் கொடுக்குறோம். இது வந்து i seven four i five fourth gen P C, பதினேழு இன்ச்சு Monitor. மற்ற எல்லாமே வந்து இதெல்லாம் பிராண்ட். இது டூ இயர்ஸ் வாரண்டியோட யூபிஎஸ் கொடுக்குறோம்.
இதுவும் உங்கண்ண யூபிஎஸ் என்ன?
ஓ இது டூ இயர்ஸ் வாரண்டியோட கொடுக்குறோம் நாங்கள் செய்கிறோம். வந்து இந்த பிரிண்டரை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இதில் வந்து ரெண்டு இருக்குது. நீங்கள் பார்கோட் ஸ்டிக்கரும் பிரிண்ட் பண்ணலாம், பில்லும் பிரிண்ட் பண்ணலாம், ரெண்டுமே பிரிண்ட் பண்ணலாம்.
ரெண்டும் செய்யலாமா இதில்? ஆ ஓகே. இப்போ எங்களுக்கு ஸ்டிக்கர் மட்டும்தான் வேணும், இல்லாட்டி பிரிண்ட் இது மட்டும்தான் வேணுமெண்டா?
இப்போ நார்மலாக புதுசாக ஸ்டார்ட் பண்ண போயினா இல்லை புது ஸ்டாக் வேறு போது அதுக்கு ஸ்டிக்கர் பிரிண்ட் பண்ணணும்னு சொன்னால் நீங்கள் ஸ்டிக்கர் ரோலை மாற்றி போட்டு ஸ்டிக்கரை பிரிண்ட் பண்ணி போட்டு நீங்கள் பிறகு பில் ரோல் பில் பிரிண்டர் போட்டு பில் ரோல் போட்டு போட்டு பில் பண்ணலாம்.
அப்போ எங்களுக்கு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் இது வாங்குறாங்க.
ஓ இதால் வந்து உங்களுக்கு வந்து இது வந்து பெனிஃபிட் கூட உங்களுக்கு. இப்போ ஸ்டிக்கர் பிரிண்டர் வேண்டபடி தேவையில்லை.
ஆ ஓகே தான்.
ஸ்டிக்கர் பிரிண்டர் தனியாக வேண்டும்னா இருபத்தாறாயிரம் ரூபா முடியும் உங்களுக்கு.
ஆ அது ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனரா?
இல்லை இல்லை, இது பார்கோட் ஸ்கேனர்.
ஆ ஓகே. இப்போ எல்லாமே ஒரே பேக்கேஜ்லேயே வந்துடும்.
இது பார்கோட் ஸ்கேனர் எல்லாமே ஒரே பேக்கேஜ்லேயே இருக்குது. நீங்கள் சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ண இது வந்து எண்பத்தாறாயிரத்தி எண்ணூறுரூவாய் கொடுக்குறோம்.
எவ்வளோ இது ப்ரைஸ்? எண்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கா?
எண்ணூறுரூவா.
ஓகே.
மாதிரி இதெல்லாம் வந்து ஸ்ட்ராங்கான நார்மல் இல்லையா,
ஆ ஓகே.
இந்த இதான இது இல்லை,
லோக்கல் இல்லை.
லோக்கலில் ஸ்ட்ராங்கானது.
ஆ ஓகே
சிலது வந்து தகரமாகி வாரது. இது வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கானது.
ஓகே.
எல்லாம் நாங்கள் ஒன் இதுகளுக்கு வந்து ஒன் இயர் வாரண்டி கொடுக்குறோம். யூபிஎஸ்க்கு two years warranty வருது.
Two years. இப்போ இந்தியாவில் இருக்கிறவங்க ஒரு கொம்போ தான்.
ஓ இது வந்து கொம்பு நாங்கள் ஃபுல் செட்டுக்கு போட்டுருக்குறோம்.
ஓகே.
எங்கள்கிட்ட பேசிக் வந்து இருபத்தி நாலாயிரத்தி அஞ்சூறுவா ஐ ஃபைவ் செகண்ட் ஜென்லேருந்து நாங்கள் கொடுக்குறோம் பதினேழு இன்ச்சு மானிட்டரோட.
விலையை பாருங்க.
ஸோ ஓ ஓ அதை விட நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணலாம்.
இவ்வளோ இவ்வளோ சேர்த்து இந்த விலைக்கு கொடுக்குறீங்க.
உங்களுக்கு தேவையான மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி எங்களுக்கு இது நான் சாம்பிளுக்கு வச்சிருக்கிறேனே தவிர மற்றபடி நீங்களே கஸ்டமைஸ் பண்ணலாம்.
ஆ ஓகே. சாம்பிளுக்கு வச்சுருக்கீங்களா?
உங்களுக்கு இந்த இந்த பிசிக்கு வேறு Monitor வேணும், இல்லை இந்த மானிட்டருக்கு வேறு பிசி வேணும் ரெண்டாக ப்ரைஸ் மாறும்.
ஆ, அதுக்கு ஒரு ஒரு ப்ரைஸ்கள் மாறுமே.
நாங்கள் உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம்.
ப்ரைஸ் அதுக்கேற்ற மாதிரி பார்த்து செய்து கொடுப்பீங்க.
இப்போ எங்கள்கிட்ட
எவ்வளோ நேரத்தில் செய்து கொடுப்பீங்க? இல்லை ஒரு நாளுக்கு பிறகு தான்?
இல்லை இது கூட எல்லாமே ரெடி யூஸாக தான் இருக்குது. விண்டோஸ் எல்லாம் இன்ஸ்டால் பண்ணினபடி இருக்குது.
ஆ,
இப்போ நீங்கள் உங்களுக்கு ஐ ஃபைவ் சிக்ஸ் என் தான் வேணுமெண்டா ஐ ஃபைவ் சிக்ஸ் என் அப்படியே தூக்கி தருவோம்.
அப்போ காலமாக தந்துட்டு பின்னேரம் வந்து எடுத்துகிட்டு போகலாம்
உடன் ஒன் தான் ஒன் தான் ஸ்பாட்டில் தருவோம்.
உடனே. ஆ ஓகே. அதுக்கேற்ற மாதிரி வேறு வேலை வரதுன்னு வச்சுக்கிறீங்க.
எல்லாம் எல்லாம் ஓஎஸ் எல்லாம் போட்டபடி பிசி உள்ளுக்கு கிடக்கு.
ஆ ஓகே.
ஒரு நூற்றி ஐம்பது பிசி கம்ப்யூட்டர்ஸ் இருக்குது.
ஆ ஓகே. ஆ ஓகே.
நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் உடனே செட்டில் பண்ணி தருவோம்.
இந்தியாவில் வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் கேமிங் இது மாதிரி ஏன்னா.
கேசிங் ஓ இதுகள் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு இன்ச்சு Monitor வந்து இருபத்தி ரெண்டு இன்ச்சு ஐபிஎஸ் Monitor.
ஆ ஓகே.
இது நாங்கள் கொடுக்குறோம் பதினெட்டாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். இப்போ
பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கா?
இருபத்தி நாலு இன்ச்சு கிடக்குது. இதுலேயே இருபத்தி நாலு இன்ச்சு இருக்குது. அது நாங்கள் கொடுக்குறோம் வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கா?
எண்ணூறுரூவாய்க்கு பிரேப்னஸ் வந்து.
இப்போ இந்தியாவில் இருக்க அந்த கேம் Monitor என்ன மாதிரி எதுன்னா?
இது வந்து டஃப் கேமிங் வந்து இது வந்து டஃப் கேமிங் Monitor வந்து ரீஃப்ரெஷர் ரேட் வந்து எல்லாம் கூட ஒன் மெகா ஹெர்ட்ஸ் எல்லாம் கூட அதே அதே எங்கள்கிட்ட இது கொடுக்குறோம் வந்து இதுக்கு இது வந்து ஒரே ஒரு பீஸ் தான் கிடக்குமே.
ஆ ஓகே. ஆ ஓகே. நேற்றாக்கு ரெண்டு இருந்ததில்லோ. உண்மையாக நீங்கள் சொன்னால் நம்புவீங்களோ இல்லையோ தெரியா, டூ கே ஸ்லோனோட வீடியோ பாருங்க. அதில் வந்து ரெண்டு பிசி இருந்த இந்த கே Monitor இப்போ இல்லை.
நேற்று பின்னேரம் இருந்தது, இரவு போய். இதுவும் வந்து ஓர்டர் தான் வேறு இன்னொரு ஆள் வர்றேன்னு சொல்லி சொல்லியிருக்கார்.
வாரன்னு சொல்லியாச்சு. ஆ ஓகே.
இது வந்து நாங்கள் கொடுக்குறோம் அறுபதனாயிரம் ரூபா பெறுமதியானது வந்து நாற்பத்தெட்டாயிரத்தி நாற்பத்தெட்டாயிரத்துக்கு கொடுக்குறோம்.
அப்போ பன்னியாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட்.
பன்னெண்டாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட்டில் கொடுக்குறோம். வந்து கேர்வ் வந்து கேர்வ் Monitor
முப்பத்தி ரெண்டு இன்ச்சி பிசி வந்து கே Monitor வந்து உங்களுக்கு நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு தராங்க.
நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய் தாரம். அது வந்து இது வந்து இது வந்து சாம்பிளுக்கு நாங்கள் முன்னுக்கு வச்சிருக்கிறோம்.
ஆ ஓகே.
உங்களுக்கு தேவையான மாதிரி நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணலாம் வந்து. இது வந்து ஒரு gaming P C i seven eight gen gaming P C வந்து இதை நான் சாம்பிளுக்கு வச்சிருக்கிறேன். உங்களுக்கு இது வந்து இது வந்து ஆர்ஜிபியில் வரும்.
சூப்பராக இருக்குண்ணே.
உங்களுக்கு தேவையான மாதிரி கலரை மாற்றி கொள்ளலாம்.
மாற்றி கொள்ளலாம். ஆ ஓகே.
ஸோ இது வந்து நாங்கள் கொடுக்குறோம் வந்து தொண்ணூற்றி ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறோம். ஆனால் இது உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கொள்ளலாம். உங்களோட
இது நீங்கள் வளர்த்து கொடுக்குறீங்க தொண்ணூற்றி ஆறு.
தொண்ணூற்றி ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறோம்.
ஓகே. ஆனால் இந்த மு இதுண்ட டிஸ்பிளேக்கு தான் காசு என்ன. இந்த பார்க்கவே ஒரு யூனிக்காக இருக்குங்க. கொஞ்சம் இதில் ஒன்றாயிரம் பாருங்க. நான் பார்த்தாலே உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. பிரம்மாண்டமாக உங்கள் வீட்டோட எடிட்டிங்குக்கோ
ஒரு கே ஒரு கேமிங்குக்கோ வி எடிட்டிங்கோ ஒரு நல்ல ஒரு பர்ஃபெக்டான ஒரு Monitor நல்லா இருக்குது.
நல்ல ஒரு இப்போ நாற்பத்தி எட்டாயிரம் இருந்தால் இதை வந்து எடுத்துகிட்டு போங்க.
சும்மா
உண்மையாகவே இந்த விலைக்கு நான் ஓகேன்னு தான் சொல்லுவேன். அங்கால பார்த்தோம்னா சிசிடி அது பார்ப்போமா?
இதை பார்த்துட்டு அப்புறம் உள்ளுக்கு முடியும்.
ஓகே ஓகே. இப்போ இது என்ன என்ன சிசிடி?
இது வந்து யாழ்ப்பாணத்தில் வடக்கு மாநிலத்தில் ஃபஸ்ட் டைமாக நாங்கள் தான் கொண்டு வந்துருக்கிறோம் வந்து. இது வந்து உலகத்திலேயே வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு டிபிலிங்கன்னு சொல்லி இது கமரா சம்மந்தப்பட்ட ஃபீல்டு இல்லை கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் இருக்கிற அதில் தெரியும் டிபிலிங்கண்டா பிராண்டா அப்படியான்னு சொல்லி.
உலகத்திலேயே நம்பர் ஒன் கம்பெனியான கேமரா வந்து வட மாநிலத்தில் நீங்கள்லாம் ஃபஸ்ட்டாக இருக்கும்.
நம்ம நல்ல ஒன்று நாங்கள் செய்திருக்கோம். டிபிலிங்கிட்ட வந்து செய்திருக்கிறோம் வந்து.
ஓகே.
நீங்கள் மற்றது வந்து இது வந்து ஃபோர் எம்பி கேமரா வந்து sorry four M P camera வந்து ஃபுல் கலர் வந்து இதை வந்து நிறைய ஆப்ஷன் இருக்கு.
ஆ okay okay. அப்போ பகல்ல இர இரவுலையும் பகல் மாதிரி தெரியும்.
பகல் மாய நீங்கள் பா பார்க்கலாம் வந்து. இதுக்கு வந்து நாங்கள் இது வந்து பதினெட்டாயிரத்தி அஞ்சூறுரூவா நாங்கள் கொடுக்குறோம் வந்து பதினேழாயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஆ ஓகே.
இது வந்து நீங்கள் கடைக்காரருக்கும் கொடுக்குறோம். கடைக்காரருக்கு நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ண வழிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ ஓகே.
கடைக்காரரும் உங்கள்கிட்ட வந்து எடுத்துக்கொள்ளலாம் வந்து.
அப்போ நீங்கள் ஹோல்சேலாயும் கொடுப்பீங்க?
இல்லை, இது வந்து வடக்கு மாநிலத்தில் நாங்கள் எடுத்திருக்கிறோம் வந்து எல்லாருக்கும் நாங்கள் அனுப்பிச்சு
எடுத்துருக்குறோமா? ஆ ஓகே. அப்போ உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கும் அப்படி?
எங்கள்கிட்ட மட்டுமன்றதை நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம் எல்லா இடத்துக்கும் எல்லாரும்.
ஆ நீங்கள்லாம் பண்ணுவீங்க. ஆ ஓகே. அப்போ எதுண்டாலுமே அன்னையோட தொடர்பு கொள்ளுங்க. இப்படியான ஒரு நல்ல கேமரா மற்றது இப்படியான கேமரா தேவை இருந்தால்
டீப்லிங் வந்து இதெல்லாம் வந்து மற்றவங்களுக்கு ஏஐ தந்திருக்கிறாங்க. இதில் வந்து இல்லை எல்லாத்துக்கும் வந்திருக்கு.
என்ன ஏ மாடல்லையும் கேமரா ஆகும்.
இதுக்கு வந்து உங்களுக்கு ஏஐ தந்திருக்காங்க. இது வந்து சின்ன ஹியூமன் பெட் வெஹிக்கிள் டிரெக்ஷன் சொல்லி உங்களுக்கு இதில் எல்லாமே இருக்குது. இது வந்து நீங்கள் இன்டோர் இன்டோருக்கு யூஸ் பண்ணலாம்.
ஆ ஓகே. அப்போ பாம்பு பூச்சி அதுகள் போனால் அலர்ட் காட்டும்.
அதில் போனாலும் உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து அலர்ட் வேறு. சும்மா பேபிக்கு இறங்கி ஒரு நல்ல இது உண்டு.
ஆ ஓகே ஓகே.
சும்மா சின்ன வெளியால் இருக்கு
அப்போ சின்ன பிள்ளைகள விட்டுட்டு போகலாம், எதுனாலும் ஃபோனுக்கு மெசேஜ் வரும்.
ஃபோனுக்கு மெசேஜ் ஒரு வய ஒரு வ நார்மலாக வீட்டில் ஒரு வயசு போன ஆக்கள் இருக்கு என்ன மட்டும் சொன்னால் நீங்கள் அந்த ரூமுக்கு கமரா பூட்டிட்டு போனீங்கன்னா அவையில் என்ன இதுன்றாலும் உங்களை கூட அலர்ட் வரும்.
அப்போ சின்ன பிள்ளைகள ஒரு ரூமுக்கு நீங்கள் விட்டுட்டு அங்கால போய் சமைக்கலாம், உடனே அலர்ட் வரும். ஆ ஓகே. அப்படி ஒரு பெஸ்ட்டான கேமரா என்ன?
ஸோ இதுவும் வந்து இதுலேயும் வந்து நிறைய ஆப்ஷன்கள் இருக்குது. இது வந்து ஹியூமன் வெஹிக்கிள் கிளாசிஃபிகேஷன் சொல்லி அதுகளில் அந்த வெஹிக்கிள் எல்லாம் ட்ராக் பண்ணும். இது வந்து ஸ்மார்ட் டிரெக்ஷன் சொல்லி மற்ற இது வந்து ஐபி சிக்ஸ்டி சிக்ஸ் ரேட்டிங் வந்துருக்கான்னு வந்து நீங்கள் வாட்டர் ப்ரூவாக வந்து வெளியாலேயும் வந்து அவுட்டோர்லேயும் வந்து யூஸ் பண்ணலாம்.
ஆ ஓகே ஓகே.
வந்து
ஆ இது வந்து த்ரீ சிக்ஸ்டி ஆனா?
த்ரீ சிக்ஸ் எல்லாரும்
ஆ ஓகே ஓகே. இப்போ சில கேமரா வந்து த்ரீ சிக்ஸ்டி வராதானே?
வந்து ரொட்டேட் பண்ணி திரும்பி ரொட்டேட் பண்ணி
ஓகே. எல்லா பக்கமுமே இருந்தாலும் எல்லாமே நான் அதுதான் ஒரு பெஸ்ட் என்ன.
கட்டேன். இது வந்து மற்ற கேமராவோட கம்பேர் பண்ணிக்க இது ஃபோர் எம்பியோட பிரேக்கில் உங்களுக்கு ப்ரைஸ் வந்து ஒரு நல்ல பெஸ்ட் கேமரான்னு நினைக்கிறேன். மற்ற பெஸ்ட் பிராண்டும் வந்து ஒரு பெஸ்ட் பிராண்ட்
ஓ நீங்கள் சொன்னீங்க நானே உலகத்திலேயே ஒரு நம்பர் ஒன் கம்பெனி என்று, அதனால நாங்கள் நம்பி வாங்கலாம்.
அவனே ஒரு வேர்ல்ட் நம்பர் அது அதவில அவங்களே தந்திருக்காங்க. World number one world number one கம்பெனின்றது அவங்களே mention பண்ணிருக்கு.
அவங்களே மென்ஷன் பண்ணிக்கிறாங்க இந்த number one world number one கம்பெனின்னு மென்ஷனே பண்ணிக்கிறாங்களோ, அதனால பிரச்சனை இல்லை, நீங்கள் நம்பி வாங்க.
இது வந்து டூ இயர்ஸ் வாரண்டி இருக்குது. நீங்கள் நம்பி வாங்கலாம். இதுக்கு நாங்கள் டூ ரெண்டு வருஷம் வாரண்டி நாங்கள் தரோம்.
எத்தனை வருஷம்னா? ஆ ஓகே. ரெண்டு வருஷம் வாரண்டி அண்ணா தருவார். இந்தியாவில் பார்த்தோம்னா ஃபோன் ஐட்டம் வந்துட்டேன்.
ஃபோன் வந்து மற்ற நாங்கள் புதுசாக வந்து
இது என்ன உங்கள் அனிவர்சரியோட அறிமுகப்படுத்துனீங்க?
ஓ இது வந்து நாங்கள் இந்த ரெண்டுமே வந்து எங்களோட அனிவர்சரி இந்த அனிவர்சரியோட கொண்டு வந்திருக்கோம். ஒன்று டீப்லிங் வந்து மற்றது ஃபோன் மொபைல் ஷாப் பண்ணுறது. இந்த ரெண்டு நாங்கள் கொண்டு வந்திருக்கோம்.
இதெல்லாம் என்ன மாதிரி என்ன ஒரு ஃபோன் உண்டு, இந்த ஃபோன் எடுக்கிறேன்னு வைங்க, இது என்ன மாதிரி நீங்கள் கொடுப்பீங்க?
இது வந்து நீங்கள் ரெடி கேஷில் எடுக்கிறேன்னா உங்களுக்கு டூ தௌசண்ட் டிஸ்கவுண்ட் வரும். இல்லைன்னு சொன்னால் இது வந்து ஒவ்வொரு ஃபோனுக்கும் ப்ரைஸ் இருக்குது. அந்த லீசிங்கில் எடுக்கிறேன்டா நீங்கள் எங்கள்கிட்ட லீசிங்கில் எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ லீஸ் வசதியும் அறிமுகப்படுத்திட்டீங்க. ஆ ஓகே.
லீசிங்கில் செய்யலாம். ஆனால் இந்த பேம் இந்த ஃபோனுட்டு தேர்ட்டி பர்சன்ட் இல்லை முப்பது வீதம் வந்து நீங்கள் முன்னூறு கட்டுவோம்.
எம்ஆர்பி ப்ரைஸ். ஆ அப்போ முன்பதிவாக வந்து நீங்கள் முப்பதாயிரம் கட்டணும்.
நார்மலாக ஒரு ஐம்ப முப்பது வீதம் கட்டுவோம்.
முப்பதாயிரம் இல்லை, முப்பது வீதம் கட்டணும்.
ஐம்பதாயிரம் ரூபா போகணுன்னு சொன்னால் நீங்கள் ஒரு பதினையாயிரம் ரூபா நீங்கள் கட்டி எடுத்துக்கொண்டு போகலாம்.
பதினையாயிரம் கட்டணும். பதினையாயிரம் கட்டி எடுக்கலாம். மற்றது எத்தனை வருஷத்துக்கு இது லீஸ் போடலாம்?
லீஸ் நீங்கள் ஒன் இயருக்கு போடலாம்.
ஒன் இயர் வரைக்கும் போடலாம். ஆ இல்லை, சில இடங்கள்ல சில கம்பெனியெல்லாம் ஆறு மாதம் வரைக்கும் தான் இருக்கும்.
ஒன் இயர் வரைக்கும் நீங்கள் போடலாம். இல்லை நீங்கள் ஒரு ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். அதே மாதிரி வந்து எங்கள்கிட்ட இது நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணி அது வந்து எல்லோரும் ரீமேக்ஸ் இந்த ஒரிஜினல் வந்து மைக் வந்து இது வந்து நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கோம் வந்து ஆறாயிரத்தி எண்ணூறுரூவா எண்ணூறுரூவா இது நான் செக் பண்ணியிருக்கேன்.
ஆ ஓகே. மைக் என்ன ஆறாயிரத்தி எண்ணூறுரூவா. ஓகே.
நான் இன்னொரு நானும் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கிறேன்.
உங்களோட வீடியோவில் இதை பார்க்கலாம், வேணாம் செக்கிங் இது பார்க்கலாம்.
ஓ நானும் வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ பார்க்குறாக்களுக்கு தெரியும் இந்த இதெல்லாம் நான் போடுறது.
இது வந்து
ஆனால் ஆறாயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு எண்ணூறுரூவா டபுள் மைக் வந்து இது சார்ஜில் என்ன ஏர்போர்ட்ஸ் இருக்குது.
ஆறாயிரத்தி எண்ணூறுரூவா டபுள் மைக் தானே? ஆ ஓகே. அப்போ இந்தியாவில் ஏர்போர்ட்ஸ் இருக்கு என்ன?
இது வந்து நான் இங்கே திருப்பி நான் நிறைய சொல்கிற விஷயம் வந்து ஒரு சவுண்டுக்கு நான் கேரண்டி பண்ணுவேன்.
நீங்கள் உத்தரவாதம். அப்போ சவுண்ட்லேயே அப்படியே திருப்பி தரலாம்,
சவுண்ட் இதுக்கு நீங்கள் சவுண்ட் உங்களுக்கு இது சாட்டிஸ்ஃபை இல்லையான்னு சொன்னால், நான் இந்த காசுக்கு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை இல்லையான்னு சொன்னால் நான் ரிட்டர்ன் எடுப்பேன்.
ரெண்டு அனுப்புவீங்க.
நான் இப்போ ஆனால் நான் ரெண்டு வருஷமாக நான் இதை யூஸ் பண்ணி கொண்டிருக்கேன். எனக்கு ஒரு பிரச்சனையுமே கொடுக்கல.
அப்போ நாங்கள் ஒரிஜினல் வாங்குறதை விட இது வாங்கினா ஓகேன்றீங்க. இது என்ன ப்ரைஸ் என்ன இவ்வளவுன்னு சொல்லிட்டா ப்ரைஸை சொல்லுவாங்க.
ஒரு இது வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு நாங்கள் இப்போ ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்து கொண்டு இருக்கிறோம்.
என்ன ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு தான் இவ்வளவு அடிச்சலன்னு சொல்கிறீங்களோ? ஆ உண்மையா தானோ?
ஷுவர் பண்ணி சொல் ஷுவர் பண்ணி சொல்கிறேன்.
ஆ ஓகே. ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா. ஃபோன் வாங்குற ஆட்களுக்கு டிஸ்கவுண்ட் இல்லையோ இது வாங்கினா?
சாம்பிள் இல்லை, இது நாங்கள் ஃபோன் போயிட்டுனா வந்து நாங்கள் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா நாங்கள் கொடுப்போம். ரெண்டு இதில் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவாய்க்கு கொடுக்குறோம். ரெண்டு இதில் எங்களுக்கு பெருசாக மார்ஜின் இல்லை.
ஆ okay.
ஸோ அதால் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா கொடுக்குறோம்.
Ah
ஃபோன் பண்ணுறாங்கள நாங்கள் வந்து இது கொடுக்குறோம். எங்களோட வவுச்சர்கள் போகும், Voucher அதுகள் போகும்.
okay. Ah okay okay. அப்போ அவைக்கு ஒரு பெரிய டிஸ்கவுண்ட் இருக்கு என்ன இந்த இந்த மாதம் வாங்கினா?
அதில் எங்களுக்கு ஃபுல் டிஸ்கவுண்ட் நாங்கள் கொடுக்குறோம். இதில் வந்து முழுக்க முழுக்க இந்த ஒரு நாங்கள் டிஸ்கவுண்ட்டில் தான் நாங்கள் வாங்கி இருக்கிறோம்.
ஓகே.
அந்த ஆஃபர் தான் ஜேபிஎல் வந்து ஆஃபரில் கொடுக்குறோம்.
மற்றது ஜேபிஎல் பாக்ஸ் எல்லாம் இறக்கிட்டீங்களா? இது ஒரிஜினலா?
ஒரிஜினல் இது இது வந்து நாங்கள் பன்னெண்டாயிரத்தி அஞ்சூறுவாய்க்கு கொடுக்குறோம்.
ஆ ஒரிஜினல். ஆ ஓகே. பன்னியாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்க ஒரிஜினல் JBL.
பன்னெண்டாயிரத்தி அஞ்சூறுவா நீங்கள் original three twenty forty box thousand எல்லாமே எங்கள்கிட்ட எடுத்துக்கொள்ளலாம்.
எல்லாம் எடுக்கலாம். உங்களுக்கு என்ன தேவைன்னாலும் அப்போ எடுத்துக்கொள்ளலாம்.
த்ரீ த்ரீ டுவெண்ட்டி நாங்கள் கொடுக்குறோம். ஒன்று நாற்பத்தி எட்டு கொடுக்குறோம்.
ஆ ஒன்று நாற்பத்தெட்டு. இப்போ இங்காலையும் கிடக்கு என்ன சின்ன சின்ன?
ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு. இது வந்து பேசிக் வந்து எங்களோட கம்ப்யூட்டர் ஸ்பீக்கர், சும்மா ப்ளூடூத் ஸ்பீக்கர் வந்து
ஆ ஓகே. ஆ இங்கே ஹெட்ஃபோன் எல்லாம் கிடக்கு என்ன? ஆ மூவாயிரத்தி ஐநூறுரூவா என்ன அடிச்சு கிடக்கு.
ஹெட்ஃபோன்லாம் கிடக்கு. இது கேமிங், இது கேமிங் ஹெட்ஃபோன்.
டிஸ்கவுண்ட் இருக்கும் இதுக்கும்?
இது மூவாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
இல்லை மூவாயிரத்தி ஐநூறு மூவாயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு தருவாங்க.
அது கேமிங், ஃபுல் கேமிங் தான், Full gaming.
Full gaming. ஆ okay. அப்போ உங்களுக்கு கேமிங்கை தாண்டி வேறு தேவைக்கும் தேவைண்டா இருக்கா இல்லை?
இல்லை உங்கள்கிட்ட எங்கள்கிட்ட எல்லாமே இருக்குது. ஹெட்ஃபோன் அண்ட் டேக்கில் வந்து கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட இல்லை மொபைல் சம்மந்தப்பட்ட எல்லாமே எங்கள்கிட்ட இருக்குது. அப்போ நீங்கள் எது தேவையோ அதை நீங்கள் எங்கள்கிட்ட எடுக்கலாம்.
பெற்றுக்கொள்ளலாம். ஆ ஓகே. அப்போ இது எவ்வளோத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது குட்டி? இந்த இதெல்லாம் எவ்வளோத்துல இருந்து இருக்கு?
இது வந்து நாங்கள் அறநூறுவாய்க்கு கொடுக்குறோம்.
அறுநூறுவா. எழுநூறுவா அடிச்சு கிடக்கு. இந்த மாதத்துக்காக அறுநூறுவாய் கொடுக்குறீங்க.
அறநூறுவா கொடுக்குறோம்.
ஆ ஓகே ஓகே. ஏற்கனவே விலை குறைச்சி தான் கொடுக்குறீங்க.
ஓ ஏற்கனவே உங்களுக்கு
அதுலேயும் இந்த மாதம் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் இருக்கு.
நீங்கள் வந்தால் தூக்கிட்டு போகலாம் உண்மையாகவே. இந்தியாவில் பார்த்தோம்னா கீபோர்ட் ஐட்டம்
இது வந்து இது வந்து சும்மா நார்மலாக கீபோர்ட் ஐட்டம் வந்து நான் இது எல்லாமே சாம்பிளுக்கு தான் வச்சிருக்கிறோம்.
எவ்வளோத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது? ஓ, எல்லாம் சாம்பிள்.
வந்து எங்கள்கிட்ட த்ரீ லாங்குவேஜ் வந்து ஆயிரம் ரூபாயிலேருந்து இருக்குது.
எவ்வளோத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது? ஆயிரத்துலேருந்து.
மூன்று லாங்குவேஜ் வந்து தமிழ், சிங்களம், இங்கிலீஷ்.
ஆ ஓகே, ஆயிரம் ரூபாயிலேருந்து.
ஆறு மாதம் வாரண்டியோட வந்து நாங்கள் ஆறு மாதம் வாரண்டியோட ஆயிரம் ரூபாய், ஆறு மாதம் நாங்கள் வாரண்டி கொடுக்குறோம்.
எத்தனை? என்ன ஆயிரம் ரூபாய் கீபோர்ட்டுக்கு ஆறு மாதம் கொடுக்குறீங்க? ஆ ஓகே.
உங்கள்கிட்ட எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ ஓகே, ஆயிரம் ரூபாயிலேருந்து.
நிறைய மினி கீபோர்டுகள் எங்கள்கிட்ட கீபோர்ட்ஸ் ஐட்டம் நிறைய கிடக்கு. இப்போ இது நான் சாம்பிளுக்கு வச்சிருக்கிறோம்.
ஆ
பட் ஆனால் எல்லாமே உள்ளுக்கு இருக்குது, உள்ளுக்கு.
இது என்ன கேமிங் கீபோர்ட்டாண்ணா?
ஓ, இது வந்து கேமிங் மெக்கானிக்கல் கீபோர்டு வந்து.
ஆ ஓகே, லைட் எல்லாம் நார்மலாக எரியுமா அது?
ஓ, இது மெக்கானிக்கல் கீபோர்டு வந்து இது உங்களுக்கு மெக்கானிக்கல் நீங்கள் கீபோர்டுகளை கலாட்டி க்ளீன் பண்ணி உங்களுக்கு உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணணும்.
ஆ ஓகேண்ணா. ஆ அதுக்கேற்ற மாதிரி தான் விலையும் இருக்குமே.
ஓ,
என்ன விலை என்ன இது?
இது வந்து ஒம்பதாயிரத்தி எழுநூறுவா. நாங்கள் ஒம்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறோம் ஒன் இயர் வாரண்டியோட.
ஒன்பதாயிரத்துக்கு. அப்போ எண்ணூறுரூவா டிஸ்கவுண்ட். இப்போ எல்லாத்துக்கும் டிஸ்கவுண்ட் தானா?
ஒன் இயர் வாரண்டி எங்கள்கிட்ட எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து டிஸ்கவுண்ட்.
ஓகே ஓகே.
இது வந்து நாங்கள் ஏற்கனவே டிஸ்கவுண்ட்லாம் கொடுத்து கொண்டு இருந்தோம்.
அப்போ
நாங்கள் வந்து ஏற்கனவே டிஸ்கவுண்ட்லாம் கொடுக்குறோம்.
ஏற்கனவே ஆ ஆ ஓகே,
இதில் உண்மையாக சேலிங் ப்ரைஸ் வந்து பத்தாயிரத்தி அஞ்சூறுரூவா.
பத்தாயிரத்தி ஐநூறுரூவா. நீங்கள் வந்து பத்தாயிரத்தி ஐநூறுரூவா ஏற்கனவே கொடுத்ததை வந்து ஒன்பதாயிரத்தி எண்ணூறுரூவாய் கொடுக்குறாங்களோ, அதுலேயும் இந்த மாதம் டிஸ்கவுண்ட் போது ஒன்பதாயிரத்துக்கு பெற்றுக்கொள்ளலாம். இந்தியாவில் வந்து எங்கே டேட்டாக்களை சேவ் பண்ணி வைக்கிறதுக்கு யூஎஸ்பி என்ன
பென்ட்ரைவ் இருக்குது. பென்ட்ரைவ் வந்து நாங்கள் அறுநூற்றம்பது ரூபாயிலேருந்து கொடுக்குறோம். Three point zero three point two
அறுநூற்றம்பது. ஆ ஓகே, எத்தனை ஜிபி?
ஃபோர் ஜிபி வந்து அறுநூற்றம்பது ரூபாய் கொடுக்குறோம்.
ஃபோர் ஜிபி அறுநூற்றம்பது ரூபா. எயிட் ஜிபி எவ்வளோ?
எயிட் ஜிபி எழுநூற்றம்பது ரூபா, எழுநூற்றம்பது ரூபா.
எண்ணூற்றம்பது. எழுநூற்றம்பது. ஆ ஓகே.
பதினாறு ஜிபி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. முப்பத்தி ரெண்டு ஜிபி ஆயிரத்தி இருநூறு.
ஆ அப்போ எல்லாமே லோ ப்ரைஸ் தான். ஆ நார்மலாக இது என்ன மாதிரி என்ன
இதுவும் வந்து நாங்கள் செய்கிறோம் வந்து இது நெக்டெக்கின்ற வந்து நெக்டெக் வந்து இது வந்து நாங்கள் இப்போ கொடுக்குறோம் வந்து ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறோம். இருநூற்றி நாற்பது ஜிபி எஸ்எஸ்டி வந்து டூ இயர்ஸ் வாரண்டியோட
டூ இயர்ஸ் வாரண்டியோட ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கும்.
ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறோம். அது இந்த சேலிங் ப்ரைஸ் வந்து ஏழாயிரத்தி ஐநூறு.
ஏழாயிரத்தி ஐநூறு. ஆ ஓகே. என்னென்ன முடியுது உங்க என்ன மக்களுக்காக கொடுக்குறோம்டா இல்லை உங்க அனுபவம் எப்படி என்னத்துக்காக இந்த ஸ்பெஷல் ஆஃபர்? முதல் வீடியோவில் சொன்ன மாதிரி அது ரெடி ஆஃபர் கொடுக்குறீங்க என்னண்டு?
பேக் போவோம் கணக்கு என்னால் பிராண்ட் நியூ செய்ய இயலும், பிராண்ட் நியூ செய்யலாத. நான் ஆரம்பத்தில் நான் பிசி வேண்டேக்கில் வந்து நான் சரியாக கஷ்டப்பட்டேன் ஒரு பிசி பண்ணுறதுக்கு.
ஆ ஓகே ஓகே.
ஸோ அதால் நான் பெயின் ஜூஸ்டர் செய்து கொண்டிருக்கிறேன். இல்லைன்னா பிராண்ட் நியூ ஷோரூம் என்னால் ஓப்பன் பண்ணியே இல்லை. என் மெயின் டார்கெட்டை வந்து மீடியம் கிளாஸில் இருக்கிறார்கள் வந்து எல்லாருமே ஜூ பிசி யூஸ் பண்ணணும்.
ஆ ரைட் ரைட். ஆ இப்போ எனக்கு விளங்கிட்டு. ஆ அப்போ எல்லா சாதாரண மக்களுமே பயனடையணுமென்ற ஒரு நோக்குக்காக தான் அண்ணா வந்து இப்படி செய்து கொண்டு இருக்கிறார். உங்களுக்கு பிராண்ட் நியூ வேணுமெண்டா கூடி அண்ணாட்ட பெற்றுக்கொள்ளலாம். பெற்றுக்கொள்ளலாம் தானே?
பிராண்ட் நியூ நாங்கள் செய்வோம்.
அது எதுனாலுமே அண்ணாவோட பெற்றுக்கொள்ளலாம். இதுகளெல்லாம் என்ன மாதிரி என்ன
இதுகளெல்லாம் அசம்பிள் பிசி இல்லை, நாங்கள் கே கேமிங் மாதிரி நாங்கள் அசம்பிள் பண்ணியிருக்கிறோம். ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு ப்ரைஸில் இருக்குது. உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ எடுத்துக்கொள்ளலாம் மேடம்,
மற்ற எங்களை கேமிங் கேசிங்கள் வந்து நிறைய இருக்குது. கேமிங் கேஸுகளை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
எடுத்துக்கொள்ளலாம். உள்ளேயும் போய் பார்ப்போமா அண்ணா?
உள்ளுக்கு போய் பார்க்கலாம். உள்ளுக்கு பிசிஎல் ஃபுல்லாக இருக்குது.
உள்ளுக்க பீசி ஏன்னா அதாவது கடல் போல பீசி இருக்கு என்ன, போய் பார்ப்போமா?
ஓ, அது ஓ இந்த யூபிஎஸ் வந்து நாங்கள் தான் செய்கிறோம். வந்து
அட இதை சொல்லல மறந்துட்டேன்.
இந்த யூபிஎஸ் வந்து நாங்கள் இப்போ டூ இயர்ஸ் வாரண்டியோட இப்போ கொடுக்குறோம் வந்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கொடுத்து கொண்டிருக்கிறோம். கடைக்காரர் வந்து எங்கள்கிட்ட எடுத்துக்கொள்ளலாம்.
ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு டூ இயர்ஸ் வாரண்டி.
தொள்ளாயிரம் ரூபாய்க்கு டூ இயர்ஸ் வாரண்டியோட நாங்கள் கொடுப்போம்.
ஆ ஓகே. அறுநூற்றம்பது வரும்.
அறுநூற்றம்பது ரூபாய்.
ஆ அறுநூற்றம்பது.
அறுநூற்றம்பது வேட்ஸ் வந்து யூஎஸ்பி வந்து உங்களுக்கு ரெண்டு வருஷம் வாரண்டிக்கு எவ்வளோ காசு?
ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா.
ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு அண்ணா தார வந்து பெற்றுக்கொள்ளுங்க. ஸ்பெஷல் ஆஃபர். நார்மலான ப்ரைஸ் வந்து பத்தாயிரத்தி ஐநூறுரூவா.
பத்தாயிரத்தி அஞ்சூறுரூவா சேலிங் ப்ரைஸ்.
உங்களுக்கு ரெண்டாயிரத்தி அறுநூறுவாய்க்கிட்ட டிஸ்கவுண்ட் போகுது. உள்ளுக்க பார்த்தோம்னா பிசி வந்து கடல் போல கிடக்கு, அதாவது அப்படியே அடுக்கி கிடக்க வச்சு கிடக்கு பாருங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். எவ்வளோத்துல இருந்தண்ணா இது ஸ்டார்ட் ஆகுது?
இது வந்து பதினாறு அஞ்சூறுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. வந்து ஐ ஃபைவ் ஐ சீரிஸ் தான் எல்லாமே.
பதினாலாயிரத்தி ஐநூறு. ஆ ஓகே.
ஐ ஃபைவ் வந்து ஐ ஃபைவ் வந்து பதினாறு ஐநூறு.
இல்லை இல்லை, இப்போ நார்மலாக ஒரு பேசிக் தேவைக்கு எடுக்கிற ஆட்கள் எடுக்கலாம்.
அதில் ஒரு நாங்கள் இப்போ பேசிக்காக இருபத்தி நாலாயிரத்தி அஞ்சு ரூபாய்க்கு நாங்கள் அதில் கொடுத்துருக்குறோம் வந்து. அதில் நாங்கள் நார்மலாக எல்லாமே செய்யலாம்.
ஆ ஓகே.
நோ இந்த சோ ஃபோட்டோஷாப் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதில் ஃபோட்டோஷாப் கூட யூஸ் பண்ணக்கூடிய, சிஎஸ் ஃபைவ்லாம் யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது.
அதுக்கு கூடிய உதவுமா? இப்போ உங்கள்கிட்ட வந்து ஒரு நிறு ஒரு நிறுவனம் வந்து வாங்குதுன்னு வைங்க, அது ஒரு ஒரு பள்ளிக்கமோ இல்லை ஒரு தனியார் நிறுவனமோ உங்கள்கிட்ட வந்து ஒரு பத்து அப்படி கேட்டால் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்பீங்களா?
ஓ இல்லை, கட்டாயம். நான் என்னிட்ட வந்து இப்போ நிறைய பேர் எடுத்துக்கொண்டிருக்கணும். நான் இப்போ கிட்டலே வந்து புத்தளத்துக்கு அனுப்பினான், பெட்டிகளோக்கு பெரிய எல்லாருக்கும் அனுப்பினோம்.
ஆ ஓகே. இப்போ ஸ்கூலுகளுக்கெல்லாம் கொடுத்துருக்கீங்க
ஓ எல்லாருக்குமே வந்து நாங்கள் இப்போ அனுப்பி கொண்டிருக்கோம். அதுக்கு ஒன் இயர் வாரண்டி போட்டு கொடுக்குறோம். அதில் வந்து ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டும் இருக்குது, டிஸ்கவுண்ட் இருக்குது
ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. கே ஒரு கல்விக்காக தொகையாக வாங்கிக்க எங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை நாங்கள் கொடுக்கணும். வேணா
கட்டாயம். அதுகள் நாங்கள் செய்து கொண்டான் இருக்கோம்.
அதில் செய்தோன்னா இருக்கிறீங்களா? ஓகே. அப்போ ஆ இந்தியாவில் சைட்லேயும் இருக்கா?
அங்கிட்ட இது மட்டும் இல்லை, இங்கே இது இஞ்சார் சைட்லேயும் உங்கள்கிட்ட பிசி தான் கிட்ட இருக்குது.
ஓகே. மூணு ஸ்டோர்லேயும் இருக்கு. அப்போ ஆ ஓகே.
ஸ்டோர் ரூம் எங்கள்கிட்ட இருக்குது, ஸ்டோர் ஸ்டோ ஸ்டோர்லேயும் இருக்குது.
இப்போ நார்மலாக எல்லாம் சொல்லியாச்சுன்னா இதை சொல்லணுமா? மற்றது ஃபோனுக்கான தேவையான என்னன்னாலும் எடுக்கலாம். என்ன
ஓ ஃபோன் அசசரிஸ்கள் எல்லாமே இருக்குது.
எல்லாமே எடுக்கலாம். உங்களுக்கு ஹெட்ஃபோன்ல இருந்து ஸ்பீக்கர்ல இருந்து எல்லாமே எடுக்கலாம்.
ப்ளூடூத் ஸ்பீக்கரில் இருந்து எல்லாமே எங்கள்கிட்ட இருக்குது.
ஆ ஓகே. அப்போ இதே மாதிரி பிரியோசனமான வீடியோக்கள் பார்க்கணும்னா என்ன செய்ய சொல்லுங்க. நான்
தம்பி இருக்கிறான், அவன்கிட்ட பேரங்க Unkal Thuva பேரில் செய்து கொண்டிருக்கிறான்.
தம்பி இருக்கிறான், தம்பி சேனலை பாருங்க.
அவனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஒரு ஃபுல் சப்போர்ட்டை தாங்க.
ஓ ஃபுல் சப்போர்ட் ஒன்று கொடுத்தீங்கன்னா இப்படி எல்லாரும் ஓடி ஓடி செய்கிறான்.
அதான் ஃபுல் சப்போர்ட்டை தாங்க.
அவனுக்கு அவனை சப்ஸ்கிரைப் கொடுத்தீங்களேன்னு சொன்னால்
சரி, வீடியோக்கள் வரும்.
என்ன நிறைய வீடியோக்கள் வந்து போடுவான்.
அன்னைக்கும் வாழ்த்துக்கள் அண்ணா.
வாழ்த்துக்கள். நான் உனக்கு பண்ணுறதுக்கு
தொடர்ந்து இதே மாதிரி எப்பவுமே நீங்கள் ஆஃபர் கொடுங்க. உங்கள் அடுத்த வருஷ ஆனிவர்சரிக்கு நாங்கள் வந்து ஸ்பெஷல் இதே கூட ஸ்பெஷல் ஆஃபர் கொடுக்கணுமா? சரியா?
கட்டாயம் இந்த டிசம்பருக்கும் உங்கடை இருக்கும், டிசம்பர் சேல்ஸும் இருக்கும்.
கரெக்டாக கொடுக்கும். ஆ டிசம்பர் சேல். ஆ ஓகே. அப்போ எப்போவுமே இந்த கடையில்
அது அது மீது அது இது நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோடைய இன்னும் அடுத்த பெருசாக என்ன நடக்கும்.
நடக்கும் வேணாம்.
ஸோ வெயிட் பண்ணுங்க.
சரி, இந்த வீ வெயிட் பண்ணுங்க, தொடர்ந்து.
சதுலக்ஸோட எப்பயும் தொடர்பில் இருங்க. தம்பிக்கும் கூட ஆதரவு கொடுங்கோ.
ஓகே, இதே மாதிரி பிரியோசனமான வீடியோக்கள் பார்க்கணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆ
இன்னும் ஒரு வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம்.
கட்டாயம்.
என்ன?
Okay, bye bye.
Okay, பாய்.